ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக திண்டுக்கல் ஸ்டைல் தலப்பாக்கட்டு பிரியாணி ஒன்றரை கிலோவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசியை ஒன்றரை கிலோ அரிசியை நான் அடுப்பில் பாத்திரம் பிரியாணி பாத்திரத்தை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சிடணும். அந்த டைமில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பிரியாணி பாத்திரத்தை நான் அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தோட ஒரு பதினஞ்சு ஏலக்காய், பதினஞ்சு கிராம்பு, ஒரு ஏழுலேருந்து எட்டு துண்டு பட்டை, இது மூணுத்தையும் வந்து சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது பிரியாணி பாத்திரத்தில் ஒரு முந்நூறு கிராம் எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காவை தாளிக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஆறு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா அதோட கலர் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் வதங்க விடணும். வெங்காயம் வதங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எடுக்கும். ஸோ வந்து பொறுமையாக அதை நம்ம பக்கத்தே நின்று நல்லா வதக்கி விடணும். அடுத்ததாக உப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு உப்பு நான் வந்து வெங்காயத்தோடவே ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு வெங்காயம் பார்த்தீங்களா சீக்கிரமாக வந்துட்டு வதங்கும். ஸோ வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக முன்னாடியே நான் பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணிடுவேன். ஒன்றரை கைப்பிடி அளவு, ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு ஒன்றரை கைப்பிடி அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு முருகலாகிற வரைக்கும் வந்து பக்கத்துலேயே நின்று நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். புதினாவையும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணி அந்த எண்ணெயில் பொரிய விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கும் போது நமக்கு பிரியாணியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா வரும். வெங்காயம் அவ்வளோக்கா வதங்கலை அப்படின்னா பிரியாணியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ பக்கத்துலேயே நின்று நல்லா பொறுமையாக இந்த பிரியாணிக்கு வெங்காயத்தையும் புதினாவையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஆனால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் விட்டாலும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருகிரும். பட் வந்து நம்ம கருகாமல் இந்த ஒரு பதம் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருந்து கரெக்டாக நம்ம கிளறி விட்டுறணும். இந்த ஒரு பதம் வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம் அந்த பேஸ்ட்டை வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். அதோட அந்த பச்சை ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். அடுத்ததாக இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைலில் நமக்கு அந்த ஒரு ப்ரௌனிஷ் கலரில் அந்த பிரியாணி வரணும். அப்போ தான் அது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதுக்கு பதிலாக பச்சை மிளகாவை தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகாவை நான் ஆட் பண்ணுறேன் ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு. இது வந்து ஒரு நார்மலான காரம் தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக மிளகாவை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற மிளகா எந்த அளவுக்கு காரம்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக ஒரு ஆறு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை வந்து நல்லா குழையிற அளவுக்கு வந்து இதில் நம்ம இப்போ வேக விட போகிறோம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கினா தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து சீக்கிரமாக வேகுன்றனால இந்த மாதிரி பெருசாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா உடையாமல் நமக்கு அந்த மாதிரி அந்த பீஸ் வந்து நல்லா முழுசாக கிடைக்கும். ஸோ வந்து சிக்கனை வந்துட்டு பிரியாணிக்கு இந்த மாதிரி நல்லா பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க. சிக்கனை ஆட் பண்ணதும் ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போது இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலாவோட சிக்கனை நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். இப்போது சிக்கன் பார்த்திங்கன்னா மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம பிரியாணிக்கான அந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா அந்த அரிசியை ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ இல்லை கிளாஸ்லேயோ அளந்துட்டு, இப்போ ஒரு கிளாஸில் அளக்குறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணின்ட்டு நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். ஜீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் புது அரிசியாக இருந்தாலும் சரி பழைய அரிசியாக இருந்தாலும் சரி அதுக்கு வந்து நம்ம ஒன்றரை கிளாஸ் அப்படின்ற அளவில் தண்ணி ஆட் பண்ணாதான் பார்த்திங்கன்னா அது கரெக்டான பதத்தில் நமக்கு வெந்து வரும். ஒருவேளை வேகாத மாதிரி இருந்தாலும் தம்மில் நம்ம அதை வேக வச்சுக்கலாம். ஆனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டாலும் அரிசி பார்த்திங்கன்னா குழஞ்சி பிரியாணி ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் ஆயிரும். ஸோ வந்து தண்ணி சேர்க்கும்போது மட்டும் பார்த்து சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை வந்து முழுசாக அந்த தண்ணி ஃபுல்லாக வடிகிற வரைக்கும் அந்த அரிசியிலேருந்து நம்ம அந்த தண்ணியை வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பிரியாணியில் ஆட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அதில் கூட நமக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகி பிரியாணி குழையிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீரக சம்பா பாஸ்மதி அரிசி இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ்ன்ற அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணணும். அதுவே நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்தீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஒன்றரைன்ற அளவில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதும் இதில் ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழத்தை ஆட் ஜூஸை வந்துட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு நல்லா இந்த தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் நம்ம அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே வேக விடலாம். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா வத்துறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை கிளறிட்டு அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி விட்டு மேலே மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு அரிசி இப்போ நம்ம நல்லா தம்முக்கு விட்டுறலாம். இல்லை ஒரு வேளை அரிசி நல்லா வெந்துருச்சுன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தம்முக்கு விட வேணாம், அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே நீங்கள் வந்துட்டு வேக விட்டுறலாம். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்முக்கு விட்டால் தான் அந்த அரிசி வந்து கரெக்டாக வெந்து வரும். ஸோ நான் வந்து இப்போ தம்முக்கு விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தம்முக்கு விட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் நம்மளோட அரிசி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விடணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சீரக சம்பா திண்டுக்கல் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.